அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னா, நாடி சுத்தி பிராணாயாமம் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தூக்கம் சரியா வரல, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, மெமரி பவர் இருக்க மாட்டேங்குது, எதையுமே ஞாபகம் வச்சுக்க முடியல, சரியா தூக்கம் வர மாட்டேங்குது, அதே மாதிரி உடம்பு எப்பவுமே ஒரு டயர்டா இருக்கு, மூச்சு பிரச்சனை இருக்கு, எனக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கு, ஆஹ் எதை படிச்சாலும் உடனே நம்மளால மைண்டுக்குள்ள வைக்க முடியல, அப்பப்ப நான் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்றீங்களா, அவங்களுக்கும் சரி. அதே மாதிரி மூன்று நாடிகளுமே வாதம், பித்தம், சிலோத்தமம் அப்படின்ற மூடி மூணு நாடிகளுமே சரியாக இயங்குறதுக்கும் இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் உங்களுக்கு உதவி செய்யுதுங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழியில உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதை நல்லா கவனமா கேட்டுக்கிட்டு வாங்க. எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இடது கை, இந்த இடது கையில வந்து சென்முத்திரை வச்சுக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னா, இந்த மூன்று விரல்களையும் திறந்து இந்த ஆள்காட்டி விரலையும் பிளஸ் கட்டை விரல் ரெண்டு முனை பகுதியும், அதாவது இந்த இடத்துல வந்து மூக்கு மாதிரி இருக்கும், இது இந்த இடத்துல இது இதோட டச் பண்ணி இது மூன்றுத்தையும் வச்சு இப்படி வச்சுக்கணும். இடது பக்கம் சப்பாங்கல் நல்லா போட்டுரும். இதை பேர் சுகாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நீங்க வந்து பத்மாசனத்துல போடணும் அப்படின்னாலும் பத்மாசனத்துல போட்டுக்கலாம், இல்ல வஜ்ராசனம் போடணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து சுகாசனத்துல உட்காந்துருக்கேன். இப்படி உட்காந்துக்கிட்டு இந்த கையில வந்து நாசிக்கா முத்திரை வைக்கணும். இது எப்படி வைக்கணும்னா, இந்த ஆஹ் சுண்ட விரலையும் மோதிர விரலையும் ரெண்டும் விரிச்சுக்கணும். இந்த பக்கம் வந்து கட்டை விரலை வைத்துக்கணும். இப்போ இப்படி வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா இப்போ வலது பக்கம் இருக்கக்கூடிய நாசி இப்படி மூடிக்கிறேன். மூடிக்கிட்டு உங்க கட்டை விரலால மூடிக்கிட்டு இடது பக்கமா ஸ்லோவா இழுக்கிற மூச்சு உங்களால எவ்வளவு இழுக்க முடியுமோ இழுத்துட்டு மறுபடியும் இந்த கை மூடிட்டு மறுபடியும் ஸ்லோவா விடணும். மறுபடியும் இழுத்து மூடிக்கிட்டு மறுபடியும் ஸ்லோவா விடணும். இந்த மாதிரி ஸ்லோவா இழுத்து ஒரு பக்கம், அதாவது வலது பக்கம் இழுத்தீங்கன்னா இடது பக்கம் விடணும், இடது பக்கம் ஸ்லோவா இழுத்து வலது பக்கம் ஸ்லோவா விடணும். இந்த மாதிரி ஒரு பத்து முறை ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுங்க, ஒரு பத்து முறை செய்ய ஆரம்பிங்க. அப்படியே செஞ்சு ஒரு ஐந்து நிமிடம் உங்களால பண்ண முடியும் அப்படின்னா, இதை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சீக்கிரமா இல்ல இன்னைக்கே எனக்கு நல்லா விஷயம் தெரியணும் அப்படின்னா காலையில ஒரு தடவை பண்ணுங்க, மறுபடியும் மதியம் ஒரு தடவை பண்ணுங்க, சாயந்தரம் ஒரு தடவை பண்ணுங்க, நைட்டு படுக்கும்போது ஒரு தடவை பண்ணுங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்க பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாவே இன்றைக்கே நீங்க வந்து இதனுடைய ரிசல்ட்டை நீங்க பார்க்கலாங்க. நேற்று இருந்த உங்களுடைய மனநிலை உடல்நிலைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய உடல்நிலை மனநிலைக்கும் நல்ல மாற்றம் வருவதை நீங்க உணரலாங்க. ஸோ இதை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களோட உடல் நலமும் சரி மனநலமும் சரி, இது ரெண்டும் நல்லா இருந்துச்சுன்னா உங்க குடும்பத்தினுடைய வளம் வந்து நல்லா இருக்கும். ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடன் அடிக்கடி கிடைக்க நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you viewers. வாழ்க வளமுடன்.